Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். யோகா இயற்கை மருத்துவம் இந்த எபிசோட்ல இன்னைக்கு நம்ம yoga for neck pain and shoulder stiffness and pain என்னதுன்னா கழுத்தும் தோள்பட்டை பகுதியில் வரக்கூடிய இறுக்கங்கள், வலி, இதை பத்தி நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கு நிறைய காரணங்களால கழுத்தெல்லாம் வலிக்கும் இல்லையா? முக்கியமா வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏஜிங் டீஜெனரேட்டிவ் ப்ராசஸ்னால இந்த கழுத்துல இருக்கக்கூடிய தசைகள், அந்த டிஸ்க் சொல்லுவோம், ரெண்டு போனுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்க், இதுல வரக்கூடிய பல்ஜு, தேய்மானங்கள்னால கழுத்துலையோ ஷோல்டர்லையோ ஸ்டிஃப்னஸ் பெயின் வரலாம். அது மட்டும் இல்லை, யங்ஸ்டர்ஸ்ல அண்ட் ரொம்ப சிஸ்டம் பேஸ்டு ஒர்க்கிங் பண்றவங்களுக்கு, டீச்சர்ஸ்க்கு அண்ட் ஜென்ரலாக ஒன்றுமே பண்ணாமல் சும்மாவே இருக்கவங்க, மொபைல் ஃபோன் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா குனிஞ்சு நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான புவர் போஸ்டர், இப்போ கூட நீங்கள் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருப்போம். ஆனால் யாரெல்லாம் நிமிர்ந்து நேராக உட்காருவோமான்னு கேட்டானா அந்த கான்சியஸ் நிறைய பேருக்கு இல்லை. எல்லாருமே அந்த போஸ்டரை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணதில்லை. கரெக்ட் போஸ்டர் என்ன? எப்பவுமே நம்ம முதுகு தண்டு நேராக நிமிர்ந்து இருக்கணும். நம்ம நிறைய விஷயங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லுவோம் இல்லையா, இதுதான் அதோட முதுகு தண்டு அப்படின்னா அந்த ஸ்பைனல் கார்டுன்றது எவ்வளவு முக்கியம். நம்ம பிரெயின்ஸ்ல இருந்து எல்லா நர்வ்ஸும் போகக்கூடிய இடம் வந்து அந்த ஸ்பைனல் கார்டு. அப்போ நம்ம நினைச்சு பாருங்களேன், ஸ்பைனல் கார்டு ஒருத்தவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு டிஸ்க் ப்ராப்ளம்ல ஏதாவது இருந்ததுன்னா அவங்களால நேராவே நிக்க முடியாது. நம்ம ஸ்பைனல் கார்டு எப்ப ஆரோக்கியமா இருக்கோ அப்போதான் நம்ம வந்து நிமிர்ந்து நிக்கவும் முடியும் அண்ட் உட்காரவும் முடியும். நம்மளுக்கு ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ரக்சர் கொடுக்கறதே அந்த முதுகு தண்டு தான். இதுல என்ன ப்ராப்ளம் வந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த அலைன்மெண்ட் டோட்டலா மாறிடும். நிறைய பேர் கோன் விழுவாங்க, நிறைய பேர் நடக்கும் போது தாங்கி தாங்கி நடப்பாங்க, பெல்விக் டில்ட் இருக்கும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வரும். அவ்வளோ முக்கியமான இந்த முதுகு தண்டு. அதுல ஒரு முக்கியமான பகுதி பாத்தீங்கன்னா செர்வைக்கல், கழுத்துல இருக்கக்கூடிய நெக் பெயின், இதுல வரக்கூடிய stiffness and shoulder pain, தோள்பட்ட பெயினும் பார்த்தீங்கன்னா நெக்ல இருந்து இங்க ரேடியேட்டும் ஆகலாம். இன்னொன்று சிலருக்கு டயபெட்டிஸ், நாள்பட்ட சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு தோள்பட்டை தேய்மானம் இருக்கலாம். இன்னொன்று நிறைய பேருக்கு heart attack, heart related issues இருக்கவங்களுக்கு இந்த லெஃப்ட் ஷோல்டர்ல பெயின் வரும். அண்ட் எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியாது, அது வந்து அந்த பெயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செஸ்ட் பெயினோட வரும். ஸோ அது டோட்டலி வேற. அண்ட் பித்தப்பையில கல் இருக்கவங்களுக்கும் ஷோல்டர் பெயின் வரலாம். அண்ட் ஜென்ரலாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி புவர் ஸ்லீப்பிங் போஸ்டர், நம்ம தூங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படுத்துட்டு மொபைல் ஃபோன்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ தலகாணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிலர் ஹைட்டை வச்சிருப்பாங்க, சிலர் தலகாணியே வைக்காம இருப்பாங்க. அந்த மாதிரி புவர் ஸ்லீப்பிங் போஸ்டர்ஸ்னாலையும் கழுத்துலையும் ஷோல்டர்லையும் ஸ்டிஃப்னஸ் வரும். ஸோ இந்த லைஃப் ஸ்டைலில் மாற்றங்கள்னால வரக்கூடிய இந்த நெக் பெயின் அண்ட் ஷோல்டர் ஸ்டிஃப்னஸ்க்கு பெஸ்டான அண்ட் ரொம்பவே சிம்பிளான யோகா பயிற்சிகள் என்னென்ன பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். இதை நீங்க ரெகுலரா பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கழுத்தும் முதுகு எலும்பும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காவே இருக்கும். அண்ட் இது தோள்பட்டையில வரக்கூடிய ஸ்டிஃப்னஸ்லயும் நம்மளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். என்னென்ன பயிற்சின்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம முதலாவதாக பயிற்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரிலாக்ஸ் பண்ணணும். கைகளை கால்களை லூஸாக வச்சுக்கிட்டு மூச்சு நல்லா கவனிச்சு பிரீத் இன் பிரீத் அவுட். பயிற்சிக்கு நம்மளை தயார்படுத்திக்கலாம்.
நம்ம ஆசனங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி loosening exercise and strengthening exercise பண்ண போகிறோம். So neck, head, neck and ஷோல்டர்ஸ்க்கு பண்ண போகிறோம். முதலாவதாக இதுக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பில் கைகளை வச்சுக்கலாம். நம்ம கழுத்து பகுதிக்கு ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். மூச்சை மெல்லமாக இழுக்கும் பொழுது தலையை மெல்லமாக மேலே தூக்குங்க. மூச்சை வெளியே விடும் போது ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுங்க. Up, straight, repeat. So இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா நான் ஏன் ஃபார்வர்ட் பெண்டிங் கம்ப்ளீட்டாக கொடுக்கல அப்படின்னா சிலருக்கு இந்த டிஸ்க் பல்ஜ் ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கழுத்தை முன்னாடி கொண்டு வரக்கூடாது. இந்த அளவுலேயே வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். அடுத்து சைட் டேர்னிங். மூச்சு உள்ளே இழுக்கும் போது வலது பக்கம் திரும்புங்க. மூச்சு வெளியே விடும் போது நேராக வரணும். Again breathe in, turn left, breathe out, come straight. Repeat. Breathe in, breathe out. மூச்சை இழுக்கணும், மூச்சை வெளியே விடணும். அடுத்து லேட்ரல் சைட், கழுத்து சைடில் பண்ணணும். Breathe in, கழுத்தை சாய்ங்க வலதுபுறமா. Breathe out, come straight. Again மூச்சை உள்ளே இழுக்கும் போது ஆப்போசிட் சைட், மூச்சு வெளியே விடும் போது நேராக வந்துக்கலாம். ரிப்பீட். ஸோ இந்த பேசிக்கான ஹெட் அண்ட் நெக், தலை அண்ட் கழுத்து பகுதி எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக இந்த மூச்சு பயிற்சிகளோட நீங்கள் வந்து செய்யணும். 5லேருந்து 10 முறை இதை நம்ம வந்து செய்யலாம். ரிலாக்ஸ். அடுத்து ஷோல்டர்ஸ், நம்ம தோள்பட்டைகளை லூசன் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம ஷோல்டர் ஷ்ரக்ஸ் அப்படி சொல்லுவோம். ரொம்ப சிம்பிள். மூச்சை உள்ளே இழுக்கும் போது தோள்பட்டையை மேலே தூக்கிக்கணும். மூச்சை வெளியே விடும் போது கீழே போடணும். Again repeat. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோள்பட்டையில் ரொட்டேட்டார் கஃப் மசில்ஸ்னு இருக்குது. அதாவது நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய லிகமெண்ட்ஸ், டெண்டான்ஸ் எல்லாமே இருக்குது. சிலருக்கு இந்த தோள்பட்டையில் இந்த ரொட்டேட்டார் கஃப் வந்து இன்ஜுரி ஆயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த மாதிரி ஷோல்டர் ஷ்ரக்ஸ் வந்து நம்ம பண்ணலாம். ரிப்பீட். ரிலாக்ஸ். இந்த ப்ரொசீஜர் வந்து சின் டக்ஸ் அப்படி சொல்லுவோம். நம்ம கையை வந்துட்டு ஆள்காட்டி விரலை முன்னாடி வச்சுக்கிட்டு நம்ம சின்ன வந்துட்டு பின்னோக்கி கொண்டு போகணும். அண்ட் முன்னாடி வரும்போது அதை டச் பண்ணணும். Repeat. Breathe in, breathe out. இது ஒரு 5 to 10 times பண்ணலாம். இப்படி நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்து எலும்புல இருக்கக்கூடிய அந்த ஸ்பைனல் கார்டோட அலைன்மெண்ட் வந்து உங்களுக்கு கரெக்ட் ஆகும்.
Relax. இப்போ அடுத்து நம்ம ஸ்டாண்டிங்கில் பண்ணக்கூடிய சிம்பிளான ஆசனாஸ் இந்த கழுத்துக்கும் தோள்பட்டைக்கும் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹேண்ட் ஸ்ட்ரெச் ப்ரீதிங். இந்த மூச்சு பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா கை ரெண்டையும் நம்ம தோள்பட்டைக்கு நேராக கொண்டு வந்துடணும். மூச்சை உள்ளே இழுக்கும் போது கைகளை அகட்டணும். மூச்சை வெளியே விடும் போது நேராக வரணும். Breathe in, expand, breathe out. So இந்த மாதிரி நம்ம ரெகுலராக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட செஸ்ட் பகுதி நல்லாவே எக்ஸ்பேண்ட் ஆகும். நம்மளோட தோள்பட்டையும் நல்லா லூசன் ஆகும். Down and relax. நம்ம பண்ண போகிற முக்கியமான பயிற்சி எப்போவுமே நம்ம ஸ்டார்டிங்கில் பண்ணக்கூடிய பயிற்சி தான் தடாசனம். இதற்கு கால்களையும் கைகளையும் மூச்சை உள்ளே இழுத்துட்டு ஒன்று போல் தூக்குங்க. குதிகாலை தூக்கி கை ரெண்டத்தையும் இணைச்சு இன்டர்லாக் பண்ணி மேல் நோக்கி வைங்க. இப்போ நம்ம பார்வை வந்து நம்ம கை விரல்களை பார்க்கணும். 1 2 3 4 5. ரிலாக்ஸ். ரிப்பீட். இந்த தடாசனம் பயிற்சி பார்த்தோம்னா இப்படி நம்ம மேலே கழுத்து வலிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மேல் நோக்கி இப்படி பார்க்கும்போது முதுகு தண்டில் இருக்கக்கூடிய அந்த நான் அலைன்மெண்ட்ஸ், மிஸ் அலைன்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு சரியாகும் அண்ட் ஸ்டிஃப்னஸையும் நம்மளுக்கு குறைக்கும். ரிலாக்ஸ். அடுத்த பயிற்சி கட்டி சக்கராசனம். கால்களை அகட்டிக்கலாம், கைகளை தோள்பட்டைக்கு நேராக நீட்டிக்கலாம். இப்போ வலது கையை இடது தோள்பட்டைக்கு மேலேயும் இடது கையை வயிற்றை சுற்றி பின்புறமாகவும் வைத்துக்கணும். இப்போ எந்த பக்கம் நம்ம தோள்பட்டையில கை வச்சிருக்கீங்களோ அங்கே மெல்லமாக மூச்சை உள்ளே இழுக்கும் போது பின்பக்கமாக திரும்பணும். மூச்சு வெளியே விடும்பொழுது நேராக வாங்க. கைகளை நீட்டிக்கலாம். இப்போ கைகளை மாற்றி வச்சுக்கலாம். இடது பக்கமும் கைகள் பின்பக்கமுமாக மெல்லமாக மூச்சை இழுத்து பின்பக்கமாக திரும்புங்க. ஸோ இந்த போஸ்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்பைனல் கார்டு பார்த்தீங்கன்னா முதுகு தண்டு நல்லாவே ட்விஸ்ட் ஆகும். அது சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள்லாம் குறையும். Breathe out, come straight. இது நம்ம ஒரு 5 தடவை செய்யலாம். Slowly turn back. நம்ம பார்வை பார்த்தோன்னா பின்னாடி ஒரு நேர்கோட்டில் நம்ம பார்வையை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். 1 2 3 4 5. Release, come straight. கைகளை நீட்டிக்கோங்க. அண்ட் இப்போ கைகளை மாற்றி வச்சுக்கலாம்.
இந்த பயிற்சி ஒரு நாளைக்கு 5லேருந்து 10 முறை நம்ம ரெகுலராக பண்ணலாம். Relax, release. அடுத்த பயிற்சி அர்த்த கட்டி சக்கராசனம். இதற்கு கால்களை ஒன்றா வச்சுக்கலாம். மூச்சை மெல்லமாக இழுத்துட்டு வலது கையை நேராக தூக்கிக்கலாம். காது கிட்ட ஒட்டி நம்ம கைகளை வச்சுக்கணும். இப்போ மூச்சை இழுக்கும் பொழுது மெல்லமாக எந்த பக்கம் உங்கள் உள்ளங்கை ஃபேஸ் பண்ணியிருக்கோ அந்த பக்கம் நம்ம டேர்ன் பண்ணணும். 1 2 3 4 5. மூச்சை உள்ளே இழுத்துட்டே மேலே வாங்க. மூச்சை வெளியே விடும் போது கையை கீழே போடுங்க. இப்போ இதே வந்து நம்ம இடது பக்கம் பண்ண போகிறோம். Breathe in, breathe out, bend, breathe in, breathe out, put your hands down, relax. இந்த மாதிரி நம்ம 5 to 10 times பண்ணலாம். இதுவும் நம்ம சைட்லேயும் இருக்கக்கூடிய மசில்ஸு அண்ட் நம்ம தோள்பட்டையில் இருக்கக்கூடிய சதை பகுதிகள் எல்லாத்தையும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். அடுத்ததாக கடைசியாக நம்ம ஒரு ஆசனம் அமர்ந்த நிலையில பண்ண போறோம். இந்த பயிற்சி பேர் வந்துட்டு கோமுகாசனம், கவுஸ் ஃபேஸ் போஸ் அப்படி சொல்லுவோம். இதுக்கு முழங்கால மடக்கிக்கணும். ஒரு கால் மேல இன்னொரு முழங்கால போட்டுட்டு, இது உங்களால முடியல, இந்த மாதிரி பண்ண முடியலன்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணா போதும். நமக்கு மெயினானது வந்து பார்த்தீங்கன்னா கைகள் தான். ஸோ முட்டி வலி இருக்கவங்க, வயதானவர்கள் இதை பண்ண முடியலனாலும் நார்மலாக நீங்கள் அமர்ந்த நிலையில இந்த கைக்கான பயிற்சி கூட நீங்கள் பண்ணலாம். முதலாவது மேல் கையை வந்து நோக்கி மடக்கிக்கணும். அண்ட் கீழே இருக்கிற கைகள் வந்து பின்புறமாக அது ரெண்டத்தையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கணும். இதுதான் கோமுகாசனம். இது நிறைய பேரால பின்னாடி அதை வந்து பிடிக்க முடியாது. பட் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் கைகளை வைத்துக்கிட்டா போதும். அண்ட் நீங்கள் இந்த பயிற்சிகளை தொடர தொடர உங்களால் அது பண்ண முடியும். இப்போ இதே மாதிரி கைகளை மாற்றுங்க. ஷோல்டர்ஸ். இந்த கோமுகாசனம் பார்த்தோம் அப்படின்னா இந்த தோள்பட்டையும் முதுகு தண்டுக்கிட்டையும் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஆசனம். இது யார் பண்ணக்கூடாது அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஷோல்டர்ஸ்ல ஏதாவது லிகமெண்ட் இன்ஜுரி இருக்கிறவங்க, அந்த ரொட்டேட்டார் கஃப் மசில்ஸ்ல டியர் இருக்கிறவங்க மாத்திரம் பண்ணக்கூடாது. மற்றபடி உங்களுக்கு கழுத்து வலி இருக்கு, ஷோல்டர் ஸ்டிஃப்னஸ்லாம் இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக இந்த ஆசனம் வந்து பண்ணலாம். Slowly release and relax. நேயர்கள் எல்லாம் இந்த பயிற்சிகளை பார்த்துருப்பீங்க. ரொம்ப சிம்பிளாக இருந்தது இல்லையா? ஸோ கண்டிப்பாக இது வந்து வயதானவர்கள்லேருந்து சிறியவர்கள்லேருந்து எல்லாருமே ஏஜ் குரூப் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ஆசனாஸ் தான் சொல்லியிருந்தேன். இது கூட கண்டிப்பாக லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணாமல் நம்ம எதுலேயுமே ஒரு நல்ல ரிசல்ட் பார்க்க முடியாது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஸ்லீப்பிங் போஸ்டர், சிட்டிங் போஸ்டர், இது ரெண்டுத்தையுமே நம்ம கரெக்ட் பண்ணோம். எப்போ நீங்கள் உட்காந்தாலும் நிமிர்ந்து உட்காரத ஒரு பழக்கப்படுத்திக்கோங்க. சேரில் உட்காந்தாலும் சரி, தரையில் உட்காந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் நிமிர்ந்து உட்காருறது. சில பேருக்கு வந்துட்டு இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்கிறதுனால நிமிர்ந்து உட்காரும் போது கண்டிப்பாக வலி வரும். பட் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை அடாப்ட் பண்ணும்போது அதெல்லாம் சரியாயிடும். அண்ட் படுக்கும்போது பார்த்தீங்கன்னா கழுத்து வலி இருக்கிறவங்க ரொம்ப ஹைட்டாகவும் பில்லோ வச்சுக்கக்கூடாது, பில்லோ இல்லாமையும் படுக்கக்கூடாது. இப்போ நிறைய பேருக்கு இந்த நெக்கோட ஷேப்க்கு ஏற்ற மாதிரியே பில்லோஸ் வந்திருக்கு. அதாவது நீங்கள் சைடில் படுக்கிறீங்க அப்படின்னா அந்த கேப்புக்கு மட்டும் ஒரு சின்ன டவலோ பெட்ஷீட்ஸ் மட்டும் நீங்கள் வச்சு படுத்துக்கலாம். ஸோ அந்த கேப்பை மட்டும் ஃபில் பண்ணுற மாதிரி ரிக்ளைனிங் பில்லோஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து நெக் பெயினுக்கு நல்லாவே கிடைக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இது இல்லாமல் இந்த பயிற்சி டெய்லி 3 வேளை செய்யறது ரொம்பவே பெட்டர் பிஃபோர் ஃபுட். ஏன்னா நீங்கள் வந்து 3 வேளை சில பேர் மாத்திரை சாப்பிட சொல்லுவாங்க, பட் நான் அதெல்லாம் சொல்லலை. 3 வேளை இந்த சிம்பிளான யோகா மட்டும் பண்ணுங்க. முடியாதவங்க காலையிலையும் மாலையிலையும் 10லேருந்து 15 நிமிடம் இந்த யோகா பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த வகையான neck pain, stiffness, shoulder pain எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு நிரந்தர தீர்வு வந்து இதில் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.